தோன்றின் புகழொடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்பது வள்ளுவர் வாக்கு. அவர் தம் வாய்மொழிக்கிணங்கத் தோன்றி வாழும் வல்லமையாளர். மக்களின் சேவைகளுக்காக மட்டுமே சொந்த வாழ்வினை அர்ப்பணித்த சுந்தர மனம் கொண்ட கொங்குத் தமிழர். ஈரோடு மாவட்டம் குள்ளம்பாளையத்தில் அவதரித்த மண்ணின் மைந்தர் மாண்புமிகு பள்ளி கல்வி இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு கே ஏ செங்கோட்டையன் அவர்கள். தமிழக மக்களின் இதயத்தில் என்றென்றும் பாசத்திற்குரிய பண்பாளராக, ஏழைகளின் இதய தெய்வமாக விளங்கி வரும் புரட்சித் தலைவர் அவர்கள் அதிமுகவை துவங்கிய போதே எளிய தொண்டராக தன்னை இணைத்துக் கொண்டவர். புடம் போட்ட தங்கமென புரட்சித் தலைவர் அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட ஆற்றல் மிகுந்த மாமனிதர். விவசாய குடும்பத்தில் பிறந்த விவேகமான சிந்தனையாளர். அரசியல் சதுரங்கத்தில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு கேடயமாய் விளங்கியதுடன் மட்டுமின்றி ஒவ்வொரு தேர்தலின் போதும் கழகத்தின் வெற்றிக்காக மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு பிரச்சார திட்டங்களை வகுப்பதில் திறன் மிகுந்த சாரதியாய் விளங்கியதன் மூலம் அம்மா அவர்களின் பேரபிமானம் பெற்றவர்.
கழகத்திற்கு சோதனை வந்த காலத்திலெல்லாம் சற்றும் சறுக்கலுக்கோ வழுக்கலுக்கோ இடம் கொடுக்காது, தன்னுடைய அரசியல் நிலையிலிருந்து சற்றும் சலனத்திற்கு ஆளாகாது, எப்போதும் தனது நிலையிலிருந்து மாறாத பண்பாளராக சகோதரர் செங்கோட்டையன் திகழ்ந்த காரணத்தால் தான் இன்று அவர் அமைச்சரவையில் பொறுப்பேற்கும் அளவுக்கு உயர்ந்துள்ளார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டில் சத்தியமங்கலம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்கள் குறை தீர்ப்பதில் நிகரற்ற நேர்த்தியுடன் செயல்பட்டதால் கீர்த்திகள் இவரை தேடி வரத் தொடங்கின. அதன்பின் இன்று வரை கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியின் ஏகோபித்த மக்கள் பிரதிநிதியாக விளங்கி வரும் திரு கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் வனத்துறை, விவசாயத்துறை, போக்குவரத்துத்துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை, வருவாய்த்துறை என பல்வேறு காலகட்டங்களில் மெச்சத்தகுந்த அமைச்சராக பணியாற்றி தற்போது கல்வித்துறையிலும் அமைச்சராகி அதிலும் தனது களங்கமற்ற சேவையினால் அந்த பதவிக்கு பெருமை சேர்ப்பவர். வறண்ட பூமிக்கு பசுமை போர்த்த, ஏழை விவசாயிகளின் வாழ்விற்கு வளம் சேர்க்க திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டு அறுபதாண்டுகளாகியும் வெறும் கனவாகவே இருந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் மண்ணின் மைந்தராம் மாண்புமிகு அமைச்சர் அவர்களின் பெரும் முயற்சியின் பேரில் தற்போது செயல் வடிவம் பெற்றுள்ளது. ஆம், இரண்டாயிரத்து பத்தொன்பது பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி திரு கே பழனிசாமி அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டது. பணி தொடங்கியது முதல் முப்பத்து நான்கு மாதங்களுக்குள் திட்டம் செயல்பாட்டிற்கு வர உறுதி மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
ஏழை மாணவர்களின் ஏற்றமிகு கல்விக்கு ஏணிப்படியாக விளங்க, அவர்களின் வாழ்விற்கு உறுதுணை செய்ய விலையில்லா மிதிவண்டி வழங்கும் திட்டம் இணையற்ற வகையில் செயல்படுத்தப்படுகிறது. பால்வளம் பெருக்க பாடுபடும் அனைவரும் சேதாரமின்றி தங்கள் வாழ்வாதாரத்தை பெற உற்பத்தி செய்யப்பட்ட பால் தூய்மையும் திறனும் மாறாமல் மக்களுக்கு பயன்பட உருவாக்கப்பட்டது பால் பதப்படுத்தும் திட்டம். பொன்மனச் செம்மல் பாரத ரத்னா அவர்களின் நூற்றாண்டினை போற்றும் வகையில் கோபிச்செட்டிப்பாளையம் நகராட்சியின் சார்பில் பிரம்மாண்ட வளைவு இன்று இதுவே தொகுதியின் கம்பீர அடையாளம். எளிய சான்றிதழ் பெற அத்தியாவசிய அரசு சார்ந்த பிற அலுவல்களுக்காக தொலைதூரம் அலைந்து துயரப்பட்ட மக்களின் தொல்லைகள் போக்க நம்பியூரை தனி வட்டமாக்கி நம்பியூர் வட்டாட்சியர் அலுவலகம் அமைத்திட ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டது அமைச்சர் அவர்களின் அயராத பணியால். மக்கும் குப்பை, மக்கா குப்பை என துல்லியமாய் தரம் பிரித்து மறுசுழற்சி முறையில் மீண்டும் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் மகத்தான திட்டம். செல்லரித்த கட்டிடமாகவும் பாதுகாப்பற்ற நிலையிலும் இருந்த நிலையை மாற்றி மக்கள் பயன்பாட்டிற்கு மகத்தான நம்பியூர் பேருந்து நிலையத்தை அளித்தது அமைச்சரின் பணியில் மற்றுமொரு மைல்கல். விவசாயத்தைப் போலவே கால்நடை வளர்ப்பும் காலத்தின் கட்டாயம். இதனை நன்குணர்ந்து ஏழைகளுக்கு வாழ்வளிக்க அவர் தம் பொருளாதாரம் மேம்பட பொறுப்புணர்வுடன் கொண்டுவரப்பட்டதே விலையில்லா ஆடு வழங்கும் திட்டம். தொகுதி மக்களின் குடிநீர் தேவைக்காகவும் அதையும் அல்லல்கள் ஏதுமின்றி பூர்த்தி செய்வதற்காகவும் அனைத்து வீடுகளுக்கும் இலவச குடிநீர் குழாய் மூலம் தண்ணீர் பற்றாக்குறையை போக்கும் திட்டம். கல்லூரி படிப்பினை நிறைவு செய்யும் மாணவ மாணவிகள் தங்கள் எதிர்காலத்தினை நிறைவாகவும் பாதுகாப்பாகவும் அமைத்துக் கொள்ள கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் மிகப்பெரிய வேலைவாய்ப்பு முகாம் நடத்தியது தலைசிறந்த தனித்துவமான வரலாற்று சாதனை. மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி திரு கே பழனிசாமி அவர்களின் தலைமையிலான தமிழக அரசின் மகத்தான திட்டமான பொங்கல் பரிசு வழங்கும் திட்டத்தின் மூலம் பொங்கலுக்கான பொருட்களுடன் ரொக்கத் தொகையாக ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறு அனைவருக்கும் கிடைத்திட வழிவகை செய்தது. மருத்துவ சிகிச்சைக்காக சிடி ஸ்கேன் எடுக்கும் வசதியை ஏழை எளிய மக்களும் பெற்றிட அரசு மருத்துவமனையில் அதற்கென பிரத்யேக கட்டிடம் அமைத்து ஸ்கேன் எடுக்கும் வசதியை கொண்டு வந்ததன் மூலம் தமிழக அரசின் பெருமையை பறைசாற்றும் வண்ணம் அம்மருத்துவமனையை தரம் உயர்த்தியது இன்னும் ஒரு சாதனை.
நீண்ட கால தவணையில் திரும்பச் செலுத்தும் வகையில் பால் உற்பத்தி பெருக்கத்திற்காக கறவை மாடுகள் வாங்க கடன் வழங்கும் திட்டம் ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் அறிவியல் பாடத்தில் சிறந்து விளங்க அவர்களுக்கு செய்முறை விளக்கத்திற்காக அனைத்து நவீன வசதிகளையும் கொண்ட ஆய்வகம் ஒன்றினை தமிழக அரசின் ஒத்துழைப்பின்படி அமைத்துத் தந்தது அமைச்சர் அவர்களின் ஆத்மார்த்தமான பணி. மேலும் கல்வித்துறையில் சாதித்தவைகள் எண்ணற்றவை. அவற்றில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டை உறுதி செய்தது. சிபிஎஸ்இ பாடத்திட்டங்களுக்கு இணையாக தமிழகத்தின் பள்ளி பாடத்திட்டத்தினை பொலிவுறச் செய்தது. பள்ளிக் கல்விக்கென தனியாக கல்வி தொலைக்காட்சி தொடங்கி மாணவ சமூகத்தினரிடமும் அவர்தம் பெற்றோர்களிடத்திலும் பெரும் வரவேற்பை பெற்றது. பள்ளிகளில் தரம் மிகுந்த கணினி ஆய்வகங்கள், ஸ்மார்ட் கிளாஸ் வசதிகள், மாணவர்களின் தன்னம்பிக்கைக்கு ஊக்கமளிக்கும் வகையில் பள்ளிகளில் ரேங்கிங் முறையை நீக்கியது. தமிழக அரசின் வழிகாட்டுதலின்படி சிஏ, நீட், ஜேஇஇ ஆகியவற்றிற்கு இலவச வகுப்புகள், அரசு நூலகங்களில் ஐஏஎஸ் தேர்விற்கு பயிற்சி அளித்தல் என எண்ணற்ற நவீன சிந்தனையுடன் தலை சிறந்த கட்டமைப்பு செய்தது ஆகியவை தமிழக அரசுக்கும் கல்வி அமைச்சர் அவர்களுக்கும் எக்காலமும் போற்றும் முத்தாய்ப்பான செயல்பாடுகள். அமைச்சர் அவர்கள் ஸ்மார்ட் வகுப்புகள், விலையில்லா மடிக்கணினி, கற்றலில் இனிமை போன்ற எண்ணற்ற தரமான வசதிகளை தனது தொடர் முயற்சியால் மேம்படுத்தியுள்ளார். தமிழக அரசின் பள்ளிகளை தரம் உயர்த்தியதால் பள்ளிக் கல்வித்துறையில் புதிய சகாப்தத்தினை உருவாக்கியுள்ளார். துள்ளியோடும் பிள்ளைச் செல்வங்கள் மகிழ்ந்து விளையாட பல சிறுவர் பூங்காக்கள் அமைத்துள்ளார். இந்தியாவில் சிஏ படிப்பு என்னும் பட்டய கணக்காளர் படிப்பில் தேர்ச்சி பெற்றவர்கள் தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனை கருத்தில் கொண்ட நமது மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்கள் தென்னிந்திய பட்டய கணக்காளர் சங்கத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டார்கள். அதன்படி கட்டணமில்லா பயிற்சி வகுப்புகள் நடத்த ஏற்பாடு செய்ததன் மூலம் சிஏ படிக்கும் மாணவ மாணவியர் எண்ணிக்கையை உயர்த்திய கல்வி அமைச்சர் என்னும் பெருமையை பெறுகிறார். விளையாட்டுத் துறைக்கும் இளைஞர் நலன் மேம்பாட்டிற்கும் எண்ணற்ற ஊக்குவிப்புகள். மேலும் தனது தொகுதியில் கழனியை செழிக்கச் செய்யும் விவசாயிகள் தங்கள் வாடும் நிலை போக்க ஆதார விலை அம்சம் மாறாமல் பாரபட்சம் இல்லாமல் அனைத்து விவசாயிகளிடத்திலும் ஊர்தோறும் தங்கு தடையின்றி நெல் கொள்முதல் செய்ய நிலையங்கள் திறந்து திறம்பட செயல்பட வைப்பது அமைச்சருக்கு மட்டுமல்ல, தமிழக அரசின் சாதனைகள் அனைத்திற்கும் மணிமகுடம்.
கோபி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மொடச்சேரி ஊராட்சியில் உள்ள இந்திரா நகரில் பல்லாண்டு காலமாக வெறும் குட்டையாக இருந்த இடத்தினை சிறந்த குளமாக மாற்றி அதனை பொதுமக்கள் படகு சவாரி செய்யும் குளமாக பரிணாமம் பெற வைத்துள்ளார். திரு கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் தொகுதிக்குள் மக்களுடன் என்றென்றும் தொடர்பிலேயே இருக்கும் மக்கள் பிரதிநிதி. தொகுதி மக்களை வெறும் வாக்களிக்கும் வள்ளல்களாய் பாராமல் அவரவர் பகுதியின் குறைகளை போக்கி அல்லல்கள் தீர்க்கும் அருமை தோழர். மாற்றாந்தோட்டத்து மல்லிகையும் மணக்கும் என்ற மகத்தான தலைவர் பேரறிஞர் அண்ணாவின் தத்துவ கருத்திற்கேற்ப தான் பிறந்த சமூகத்திற்கு மட்டுமின்றி சாதி, மதம், மாற்றுக்கட்சி தொண்டர்கள் என அனைவரிடமும் மாறாத அன்பு கொண்டு அவர்களையும் அரவணைத்துச் செல்லும் அற்புத குணம் கொண்ட பண்பாளர். கொரோனா நோயின் உச்சக்கட்ட காலத்தில் கன நேரமும் ஓய்வின்றி கல்வித்துறையின் செயல்பாடுகளை கண்ணும் கருத்துமாய் கண்காணித்து கவலைப்பட்ட பெற்றோருக்கு உற்ற துணையாகி மாணவ மாணவியருக்கு உற்சாகமூட்டி நவீனத்தின் துணையுடன் கல்வித்தேரை செலுத்தி காத்தது கல்வியை மட்டுமல்ல, தமிழக அரசின் பெருமைகளையும் கல்வியிற் சிறந்த தமிழ்நாடு என்ற பாரதியின் வரிகளையும் தான். தலைமைக்கு விசுவாசம், தொகுதியின் மேல் பெரும் பாசம், வெஞ்சொற்களாய் வந்துவிழும் விமர்சனங்களைக் கூட வெண்சாமரமாய் ஏற்றுக்கொண்டு இன்முகம் காட்டும் இதயம் கொண்டவர். தலைமுறை கடந்தும் தலைவராய் திகழ்ந்தும் தலைக்கனமில்லா தலைசிறந்த மாமனிதர். நாடென்ன செய்தது எனக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என்று நினைத்தால் நன்மை உனக்கு என புரட்சித் தலைவரின் பாடல் வரிகளுக்கு ஏற்ப தன் வாழ்நாளை அர்ப்பணித்துக் கொண்ட அருந்தமிழர். ஆழ்ந்த பார்வை, தொலைநோக்கு சிந்தனை, தீர்க்கமான முடிவு, துணிந்து செயலாற்றல், பரந்த மனப்பான்மை, பாரபட்சமில்லா கோட்பாடு இவைதான் இவரின் பொதுவாழ்வு பயணம். தமிழக அரசின் அத்தனை துறைகளின் புரட்சிகரமான சாதனை திட்டங்களையும் தொகுதியின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தி தமிழகத்தின் முன்னோடி தொகுதியாக கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியினை வடிவமைக்கும் வல்லமையாளர். தமிழக அரசின் புகழ்பாடும் இவரின் பயணத்தின் மூலம் வெற்றி பயணம் தொடரும்.